உயர்ந்திருக்கின்றது. ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். உதகை லவ் டேல் பகுதியில் கட்டுமான பணியின் பொழுது தடுப்பு சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக விளங்கக்கூடிய உதகையில் லவ்டேல் பகுதியில் கட்டுமான பணி நடைபெற்று வந்த சூழலில் தடுப்பு சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் பலர் படுகாயங்கள் அடைந்திருந்தனர். ஒருவர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஏழாக உயர்ந்திருக்கின்றது. மீட்பு பணிகள் தற்பொழுது துரிதமாக நடைபெற்று வரக்கூடிய சூழலில் மீட்கப்பட்டோர் அவசர சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஏழாக உயர்ந்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பிரபு களத்திலிருந்து இணைகிறார். பிரபு, தற்பொழுது இந்த பலி எண்ணிக்கை என்பது ஏழாக உயர்ந்திருக்கின்றது. ஆறு பெண்கள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மண்ணில் சிக்கிக்கொண்டு அந்த இடிபாடுகளுக்குள் சிக்கிக்கொண்டு உயிரிழந்திருக்கிறார்களே, அவர்களின் விவரங்கள், பெயர்கள் வெளி வெளிவந்திருக்கின்றதா? இந்த விபத்திற்கான முழுமையான காரணம் தெரிய வந்திருக்கின்றதா? சொல்லுங்க.
ஆ நிச்சயமாக ஒன்றாஜ், அதாவது இந்த குடியிருப்பு உதகை அருகே உள்ள இந்த லவுடேல் செல்லும் சாலையில் குடியிருப்பு பகுதியில் வந்துட்டு இன்று வந்துட்டு கிட்டத்தட்ட கட்டுமான பணிகள் வந்து நடைபெற்று வந்தது. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து அடி உயரம் கொண்ட குடியிருப்பின் பின்பகுதியில் உள்ள தடுப்பு சுவரானது அமைக்குமான பணிகள் வந்துட்டு நடைபெற்று வந்தது. அப்போது திடீரென வந்துட்டு தடுப்பு சுவர் வந்துட்டு சரிந்துள்ளது. மேலும் அதே பகுதியில் வந்துட்டு பதினைந்து அடி உயரத்திற்கு மேல் கிராம மக்கள் பயன்படக்கூடிய பொது திட்டமானது முற்றிலுமாக இடிந்து சரிந்து விழுந்ததில் அங்கு கட்டுமான தொழிலில் ஈடுபட்டு வந்திருந்த பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மீது வந்துட்டு இந்த தடுப்பு சுவர் மற்றும் இந்த பொது கழிப்பிடமானது அந்த சுவர்கள் முற்றிலுமாக இடிந்து தொழிலாளர்கள் மீது விழுந்ததில் இது தொடர்பாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் ஜேசிபி வாகனங்கள் இயந்திரங்கள் மூலம் இந்த கட்டுமான பொருட்களை இடி அகற்றி இடிபாடுகளில் சிக்கிய நபர்களை வந்துட்டு மீட்டு உதகை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு சென்றனர். இந்த விபத்து காரணமாக கிட்டத்தட்ட அந்த பணியில் ஈடுபட்டிருந்த ஆறு உட்பட ஒரு ஆண் மொத்தமாக ஏழு பேர் வந்து உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த விபத்து தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை ரீதியான வட்டாட்சியர் மற்றும் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு இந்த விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இந்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு. உதகை அருகே கட்டுமான பணியின் பொழுது தடுப்பு சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பத்திற்கும் மேற்பட்டோர் இதில் சிக்கிய நிலையில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆறு பெண்கள் உட்பட ஏழு பேர் மண்ணில் சிக்கி இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிரிழந்ததாக தகவல் கிடைத்திருக்கின்றது. விபத்தில் சிக்கியுள்ள மற்ற தொழிலாளர்களை மீட்கும் பணி தற்பொழுது அங்கு தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். மலை மாவட்டமான நீலகிரியில் உதகையின் லவ்டேல் செல்லக்கூடிய பகுதியில் இந்த விபத்து நேரிட்டிருக்கின்றது. கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு கூடுதல் கட்டுப்பாடுகள் குறிப்பாக மலைப்பாங்கான இடங்களில் வைக்கப்பட்டிருக்கிற சூழலில் பாதுகாப்போடு கட்டுமான பணி மேற்கொள்ளப்பட்டதா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏழு உயிர்கள் பரிதாபமாக போயிருக்கின்றன. ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆறு பெண்கள் உட்பட ஏழு பேர் உயிரை இழந்திருக்கிறார்கள். இந்த விபத்தில் சிக்கியுள்ள மற்ற தொழிலாளர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கிக்கொண்டும் மண்ணில் புதையுண்டும் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மலை மாவட்டமான நீலகிரியில் நிலச்சரிவு, மண் சரிவு போன்ற பல்வேறு விபத்துகள் தொடர்கதையாகி வரக்கூடிய சூழலில் கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிற சூழலில் தடுப்பு சுவர் இடிந்து விழுந்ததில் ஆறு பெண்கள் உட்பட ஏழு பேர் மண்ணில் சிக்கி உயிரிழந்ததாக தகவல் கிடைத்திருக்கின்றது. மேலும் பலர் சிக்கியிருக்கிறார்கள். அவர்களை மீட்பதற்கான பணிகள் துரிதகதியில் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. மீட்பவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காகவும் ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. தீயணைப்பு துறையினரும் மீட்பு படையினரும் அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் இந்த மீட்பு பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உதகை லவ்டேல் அருகே தனியார் கட்டுமான பணியின் பொழுது தடுப்பு சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஏழாக உயர்ந்திருக்கின்றது. இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணி தற்பொழுது அங்கு துரிதமாக நடைபெற்று வருகின்றது.
சொகுசு.